ஒரு மருந்தை கொடுத்தா டெஸ்ட் பண்ணி தரான், இதுல என்னென்ன இருக்குன்னு கேட்டா என்ன செய்வான்? அது வந்து அவர் ரிசல்ட் தருவான். உங்களுடைய சிறுநீரை உங்களுடைய ரத்தத்தை கூட டெஸ்ட் பண்ணி இதுல என்னென்ன இருக்குன்னு தருவான். அந்த மாதிரி இந்த தாயத்தை கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா என்ன கிடைக்கும்? ஒண்ணும் கிடைக்காது. சாதாரண பேப்பர்ல என்ன இருக்கு அந்த டெஸ்ட் தான் வருமே தவிர இதுல பயங்கரமான பவர் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய உங்க உடம்புக்குள்ள போய் பாஞ்சு என்ன செய்யும், பெரிய வேலையெல்லாம் செய்யும். டெஸ்ட்ல வருமா? டெஸ்ட்லயும் வரல, மார்க்கெட்லயும் அதுல ஒண்ணும் இல்லை. இப்ப என்னதுக்கு விற்கிற? டெஸ்ட்ல என்ன வித்துட்டு போ. சில விஷயங்கள் மாத்திரை இருக்கு, இதுல மாத்திரை என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா டெஸ்ட்ல சொல்றான்ல, என்னங்க மாத்திரை கொடுத்தா பவுடர் இதுக்கு போய் 100 ரூபாயா, இதுக்கு போய் 1 ரூபாயான்னு கேக்குறீங்களா? இல்ல ஒரு மாத்திரை வாங்குறீங்க, ஒரு மாத்திரை 5 ரூபாய்க்கு கூட இருக்கும். அதுல என்ன இருக்கு 5 ரூபாய்க்கு? 5 ரூபாய்க்கு நான் சோறு தின்றுவேன்னு சொல்ல முடியுமா? ஒரு மாத்திரை உள்ள மாத்திரை 5 ரூபாயா இருக்கு, 5 ரூபாய்க்கு நான் ரொட்டி வாங்கி தின்றுவேன்னு சொல்ல முடியுமா? இதுல விஷயம் இருக்குது. இது மாத்திரை சின்ன சைஸா இருந்தாலும் இதை கொண்டு லேபிள் ஒரு டெஸ்ட் பண்ணோம்னா இன்னொன்னு அடங்கி இருக்கு சொல்லுவான். ஓ, இவ்வளவு விஷயம் இருக்கா, அதுக்கு கொடுக்கலாம், 5 ரூபா கொடுக்கலாம், இதுக்கு 10 ரூபா கொடுக்கலாம், 100 ரூபாய்க்கெல்லாம் மாத்திரை இருக்கா இல்லையா, அதுக்குரிய வேலை அதுல செய்யுதுன்னு வந்து ஒரு நிரூபணம் ஆகணும். அல்லது மார்க்கமாவது சொல்லணும், அது என்ன மாதிரி இருக்குதுன்னு மார்க்கம் சொல்லட்டும், அல்லது வந்து அறிவியல் பூர்வமாக பிராக்டிகலா நடைமுறையில என்ன மாதிரி இருக்குன்னு நிரூபிக்கட்டு, அதை வித்து காசாக்கினாலும் அது வார்த்தை இருக்குன்னு சொல்லலாம். ஒண்ணும் இல்லாத போய் நீ எப்படி நீ காசாக போற? இதுதான் அந்த வசனம் 2:174 வந்து இது மாதிரி செய்யக்கூடிய அனைவருக்கும் என்னவா இருக்கிறது? பதிலடியாக இருக்கிறது. ஏதாவது காணா போச்சுங்கிறீங்க பொருள், என்ன பண்றாரு? மை போட்டு பாக்குறேங்கிறாரு. ஒரு பொருளை காணா போச்சுன்னா காணா போச்சா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடு. இவர் என்ன பண்றாருன்னு இவர் என்ன செய்வார்? வெத்தலை எடுத்துக்கிட்டு மை போட்டு பார்த்து, உங்க நகையை வந்து உங்க வீட்டுக்கு 7 வீட்டு தள்ளி ஒருத்தன் அவனா எடுத்து வச்சுக்கிறான், 2 பேரும் அண்ணன் தம்பியா பழகிட்டு இருப்பாங்களா, அங்க சண்டை உண்டாக்கி விட்டுருவாங்க. அவ்வளவுதான். இவங்க உட்கார்ந்து என்ன செய்வான்? அங்கெல்லாம் இருக்குது, அங்க போய் என்ன டெஸ்ட் பண்ணா அதை எடுத்தா தானே அவன் வராது. அங்க என்ன செய்வான்? இல்ல எங்க டெஸ்ட் பண்ணியாச்சே, எங்க மாத்திருப்பான். இப்படியே சொல்லி என்ன செய்யறாங்க? உங்க ஆடு அங்கதான் நிக்குது, பிள்ளைய காணாம இப்ப கன்னியாகுமரி பஸ் ஸ்டாண்ட் நிக்கின்றுவாங்க. நீங்க போறதுக்குள்ள என்ன கிடைக்காதா? திருப்பி வந்து காட்டில் நான் சொல்லும் போது அங்க இருந்துச்சு, நீ போறதுக்குள்ள எஸ்கேப் ஆகி போயிருக்கு, இப்படி மாறுவோம். இதெல்லாம் என்னது? இது ஒண்ணுமே நீ செய்யல, நீ மையம் கிடையாது, மை போட்டு பார்க்கவும் இயலாது, அதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது. அப்ப நீ மை போட்டால் தெரியும் என்றால் ஒண்ணு மார்க்கத்துல மை போட்டு தெரியும் சொல்லிருக்குன்னு ஆதாரம் காட்டு. இந்த மாதிரி ஒரு மை இருக்கிறது, அந்த மையை நீங்க தடவினால் எங்க உள்ளதை வேணாலும் பார்க்கலாம், மாய கண்ணாடி மாதிரி தெரியும். Quran ல இருந்தா சொல்லு, Hadhees ல இருந்தா சொல்லு, நீ ஏமாத்தலன்னு ஒத்துக்குருவோம். Quran ல Hadhees ல உள்ளதை சொன்ன ஏமாத்துறதா? உள்ள சொன்ன ஏமாத்துறது கிடையாது. இப்ப அல்ஹம்துலில்லாஹ் சொல்றால சிவா இருக்குன்னு நான் சொல்றேன், டெஸ்ட்ல வராது, மார்க்கத்துல சொல்லிருக்கல. டெஸ்ட் பண்ணி பார்த்தா என்ன செய்யாது, அதுல ஒண்ணும் தெரியாது. ஆனா மார்க்கத்துல அதுல ஒரு பவர் இருக்குன்னு சொல்லி இருக்குது. அது மாதிரி இந்த மைக்கு எப்படி ஏதாவது சொல்லி இருக்குதா? அப்படி இல்லை என்று சொன்னால் அப்ப டெஸ்ட்ல நிரூபிச்சு காட்டு. உண்டாவத்திலே கொண்டா மைய தடவுவோம், இது தெரிகிறது நிரூபிச்சு காட்டு. இப்ப நாங்க பண்ணக்கூடிய எல்லா டெஸ்ட் என்ன செய்யணும்? அங்க உள்ளெல்லாம் காட்டுறியா இல்லையா? இப்ப என்ன செய்யணும்? இப்ப எனக்கு இந்த கையில வச்சுக்கிறது என்னன்னு காட்டுங்க, மைக்குள்ள காட்டு. அங்க உள்ளதான் கன்னியாகுமரி பஸ் ஸ்டாண்ட் சொல்றியா இல்லையா? அமெரிக்காவில் என்ன இருக்குன்னு சொல்லுவாங்க உட்காந்துக்கிட்டு. அமெரிக்காவை சொல்றது இருக்கணும்டா, இப்ப இதுக்குள்ள என்னடா வச்சுக்கிறேன், இது சொன்னான்னு மாட்டிக்கிடுவானே, பிரிச்சு காட்டிடுவோமே, பொய்யா போயிருமே. என்ன செய்வான்? உங்க கண்ணுக்கு என் கண்ணுக்கு தெரியுமா? எதை சொல்லுவான்? எதை எடுத்தாலும் ரொம்ப லாங்ல உள்ளத நம்ம போய் சோதித்து பார்க்கறதுக்கு நமக்கு அவகாசம் இருக்காத அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் சொல்லி ஏமாத்துறானா இல்லையா?
அப்ப இது பொய். இந்த மாதிரி செய்யறது என்னது? இதுவும் ஏமாத்துற, மார்க்கத்தை மறைச்சு விற்கிறது, மை போட்டு பாக்குறது, பில்லி வைக்கிறேன், சூனியம் வைக்கிறேன், எல்லாம் இதுல அடங்குது. இந்த ஹராமான நாலாவது ஹராம் என்னது? மதத்தை வச்சுக்கிட்டு பிழைப்பு மக்களை ஏமாத்துறதுங்க. ஒருத்தன் நல்லா அண்ணன் தம்பியா இருப்பான், ரெண்டு பேரும் பிரிச்சு விடுறதுக்கு என்ன செய்யறது? வர்றது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை உண்டாக்குறது. அது மாதிரி என்ன செய்யறது? ரெண்டு பொண்டாட்டிக்காரனா இருந்தா ஒரு பொண்டாட்டி இன்னொரு பொண்டாட்டிக்கு புருஷனை வெறுக்க வைக்கிறதுக்காக வேண்டி பண்றது, வசியம் பண்ண வைக்கிறது. சொல்லு கேட்க மாட்டேங்கிறான், பொண்டாட்டி சொல்ல கேட்க மாட்டேங்கிறான், என்ன செய்யறது? வசியம் வச்சு அம்மாட்ட இருந்து பிரிக்கிறது. இப்படி எல்லாம் ஒரு கலை கிடையாது மார்க்கத்துல. இப்படிலாம் இருக்குன்னு சொல்லி நம்ப வச்சு அதை கொண்டுட்டு வா இதை கொண்டு வான்னு சொல்லி அதை மருந்து வச்சு வந்து லேகியத்தை கொடு புருஷனுக்கு, அப்படியே அவன் பின்னாடி எப்படி நின்று சுத்திட்டு வருவாரு, அவர் அம்மா எல்லாம் நினைக்க மாட்டாரு, இப்படி எல்லாம் சொல்லி ஏமாத்துறாங்களே. என்ன வசியம் இப்படி ஒரு மார்க்கத்தில் இருக்குதா? அந்த வசிய மருந்தை கொண்டா டெஸ்ட் பண்ணி பாப்போமா? ஒன்னு மார்க்கத்தில் இருந்து ஆதாரத்தை காட்டு, அதுல வேற மாதிரி மெடிக்கல் ரீதியால இருக்குன்னு சொன்னா அறிவியல் பூர்வம் நிரூபிச்சு காட்டு. அந்த அந்த மருந்துக்குள்ள இப்படி மனசை மாத்தக்கூடிய ஒரு விஷயம் அதுல அடங்கித்தான் இருக்குது, டெஸ்ட்ல தெரிகிறது அப்படின்னு சொல்லி சொன்னான்னு சொன்னா அதை வித்துட்டு போ. அப்படி ஒரு மாத்திரை தான் செய்யுது. அது ஒண்ணுமே இல்லை. எனக்கு சர்க்கரை ஊட்டி வச்சு என்ன செய்யறான், இந்த உருண்டையை சாப்பிடுங்க அப்படி இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது, ஒரு ஒண்ணுமே இருக்காது அதுல. அது என்ன பொருளை போட்டு கரைஞ்சாலும் அந்த பொருள் தான் அதுல இருக்குமே தவிர அதுல வேற ஒண்ணு அடிஷனலா என்ன இருக்காது, இவன் சொல்லக்கூடிய மேட்ரு ஒண்ணுமே இருக்காது. அப்ப வசியம் பண்ற இந்த மாதிரி சொல்றான் என்னது? இதெல்லாம் மார்க்கத்தை மறைச்சு தின்று நரக நெருப்ப சாப்பிடக்கூடிய இது ஒரு தொழிலே கிடையாது, இது ஒரு வியாபாரமே கிடையாது. பயங்கரமான அல்லாஹ் வந்து பேசவே மாட்டாங்க எங்களோட. சில பேர்ல வந்து தண்டனை கொடுக்கிற ஒரு பக்கமுங்க, தண்டனை கொடுக்கிறோட மூஞ்சி கூட கொடுத்து பார்க்காட்டி எவ்வளவுதான் இருக்கும். ரெண்டு அடி அடிச்சுட்டு போங்களேங்க, பேசுங்க பேச மாட்டேங்கன்னு கேட்பமா இல்லையா? ரெண்டு தட்டு தட்டு போங்க, திட்டு திட்டு போங்க, ஏங்க மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறேன்னு கேட்பமா இல்லையா? அல்ல அந்த மாதிரி என்ன செய்யலாம் இந்த ஆட்களை, வலாயு கல்லிமுகம் இவங்களோட பேசவே மாட்டான், வலாயு சக்கீஹும் இவங்களை தூய்மைப்படுத்த மாட்டான். சில தப்புகளை செஞ்சா போனா போயிட்டு விடுவான்ல, அதெல்லாம் இங்க செய்ய மாட்டான். அப்படி சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது அதுல அடங்கிறது. அதே மாதிரி ஜோசியம் பாக்குறது, ஜோசியம் பார்த்து இல்லாத ஒண்ணு நாளைக்கு நடக்கிறத சொல்லுவேன், எனக்கு எப்ப கல்யாணம் நடக்கும், அதுக்கு கரெக்டா சொல்லுவார், உனக்கு 23 வயசுல கண்டிப்பா என்ன செய்யும், உனக்கு கல்யாணம் நடக்கும். கைரகையை பார்த்துவிட்டு உனக்கு என்ன செய்யுது, கண்டிப்பா 7 புள்ள ஆம்பளை புள்ள, 2 புள்ள பொம்பளை புள்ள ரேகை சொல்லுதுன்றாங்க. இது எப்படி அதுக்கு சொல்லணும், இந்த ரேகை எப்படி அதை சொல்லும்னு கேட்கிறேன். ரேகை சொல்லாது. அப்ப ரேகையில வச்சு என்ன செய்யறது, உனக்கு புள்ள பிறன்னு சொல்றது, அது இந்த புள்ள பிறன்னு சொல்றது, உனக்கு இத்தனை வயசுல கல்யாணம் ஆகும்னு சொல்றது, எதிர்காலத்துல உனக்கு இது நடக்கும்னு சொல்றது. நீ இப்படிதாங்க ஒரு 3 வருஷத்துக்கு தான் கண்ட தண்ணியில உனக்கு கண்டம் இருக்குங்க, அதை கடந்துட்டேன்னு வைங்க, நீங்க தாங்க ராஜா தமிழ்நாட்டுக்கு அப்படிமா. அப்ப அது 3 வருஷம் கழிச்சு யார் போய் பார்க்க போறான் அவனை? அவன் எங்க போய் தேடிட்டு இருக்கிறது? 3 வருஷம் கழிச்சு பிச்சைக்காரனா தான் இருப்போம், அவனை போய் தேடிட்டு இருக்க முடியாது. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன செய்வானுவ, இல்ல ஜோசியத்தை சொல்லி சாப்பிடுறது. இது வந்து இது ஒண்ணு உண்டா உண்மையிலேயே? ஜோசியம் ஒண்ணு வந்து மார்க்கத்துல சொல்லி இருந்தா காட்டுங்க, மார்க்கத்தை சொல்லலைன்னு சொன்னா ஒரு மனிதன் வந்து இப்படி எல்லாம் அறிந்து கொள்ள இயலுங்கிறத அறிவியல் பூர்வமா நிரூபிச்சு காட்டுங்க. முதுகு பின்னாடி நிக்கிறாள் இப்படி இருந்தா கண்டுபிடிக்கிறது, அதுக்கு ஒரு கலை இருக்குது அப்படின்னு ஆதாரப்பூர்வம் நிரூபிச்சு காட்டுங்க.
முடியாதுல. ஒரு மனிதன் கண்ணுக்கு முன்னாடி உள்ளதுதான் பார்ப்பானே தவிர கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறதுலயே ஒரு இப்ப கரண்ட் போச்சுன்னா உங்களை பார்க்க முடியாது. கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறதுலயே இப்ப கரண்ட் திடீர்னு போச்சுன்னா நீங்க என்னை பார்க்க இயலுமா? நான் உங்களை பார்க்க இயலுமா? நம்ம பார்வை அவ்வளவுதான். அவன் என்ன செய்யறான்? இதையும் பார்ப்பானா, இங்கேருந்து மதுரையை பார்க்கறான், இங்கேருந்து என்ன செய்யறான், அமெரிக்காவில் என்ன நடக்குன்னு பார்க்கறான். அது பார்த்தாலும் பரவாயில்ல, 2008 இருந்துகிட்டு 3008 பார்க்கறான். ஆமா, இருக்கு 2008 3008 நடக்கும், 2007 9 இப்படி நடக்கும். அப்ப காலத்தை தாண்டி பார்க்கிறான். இப்படி காலத்தை தாண்டி பார்க்குதல் என்பது மார்க்க ரீதியா மனுஷனுக்கு இருக்குதாண்டா இல்ல, அறிவியல் ரீதியா மனுஷனுக்கு இருக்குதாண்டா அதுவும் இல்ல. ஒண்ணு மார்க்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு போ, அதுக்குள்ள காரணத்துக்காக இருக்கத்தனங்க செய்யுது, அல்லாஹ் சொன்னது தனங்க பொய்யாங்க உங்களை ஏமாத்தவங்க செய்யறேன், அது தனங்க நான் அந்த கலையை பயன்படுத்துறேன்னு சொல்லி நானும் ஒத்துக்குவேன். அப்ப மார்க்கத்துல ஏழாதுன்னு அல்லாஹ் சொல்றான், அறிந்து கொள்ள இயலாது, நாளைக்கு உள்ளது என்ன செய்ய முடியாது. லா யஅலமுல் கைப இல்ல குல் லா யஅலமு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்லில் கைப இல்லல்லாஹ். வானங்களிலும் பூமியில் உள்ள யாரா இருந்தாலும் அல்லாஹ்வை தவிர மறைவான விஷயத்தை என்ன செய்ய முடியாது, அறிய இயலாதுன்னு அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். அட நீ அடுத்தவனுக்கு சொல்ற ஜோசியம் இருக்கட்டும், உனக்கு நாளைக்கு எவ்வளவு கிடைக்கும்னு சொல்லு பார்ப்போம். அல்லாஹ் கேட்கிறான், ஒமா ததரி நப்சுன் மாதா தக்ஸிபு கதா, நாளைக்கு நான் என்ன சம்பாதிப்பேன் எனக்கு தெரியுமா? நாளைக்குன்னு கிடையாது, ஒரு மணி நேரத்துல எனக்கு என்ன கிடைக்கும் எனக்கு சொல்ல இயலாது, உங்களுக்கு சொல்ல இயலுமா? ஒன்னும் சொல்ல இயலாது. அப்ப இது என்ன, இது ஒரு வியாபாரமா? ஹுல்வானுல் காஹின், இது வந்து ஜோசியத்தை வைத்து சாப்பிடுவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க அப்படிங்கிறது. நல்ல நாள் பார்த்து கொடுக்கிறது, கெட்ட நாள் பார்த்து கொடுக்கிறது, கல்யாணம் வீடு கட்டணுமா பிற 17 வைங்க, பிற 37 வைங்க. இதெல்லாம் இதுல என்ன கிடையாது. இப்படி வச்சா நல்லா இருக்கும்னு யார் சொன்னா? இந்த நாள்ல வச்சா இந்த மாதிரி இருக்குங்கிறதுக்கு ஒரு அறிவியல் காரணத்தை சொல்லு, இல்லைன்னா Quran ல இருந்து ஒரு ஆதாரம் சொல்லு. ஒன்னு அறிவியலான காரணத்தை சொல்லணும், இல்லைன்னு என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க பிற 3ல வச்சா நல்லா செழிப்பா இருக்கும்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னு காட்டு நான் வச்சுட்டு போனேன். ஒண்ணு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு காட்டி தான் சொல்லிட்டு போங்க, இல்லைன்னா என்ன செய்யுது, பிற 3ல என்னமோ ஒண்ணு இறங்குது, சயின்டிபிக்கா நிரூபிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நான் தேவை சொல்லு, ஆதாரத்தை காட்டு, அப்படியாவது பிற 3 நல்லது, பிற 7 நல்லதுன்னு சொல்லு. ஒண்ணு அப்படி நடைமுறையில வந்து அறிவுபூர்வமா நிரூபிக்கணும், இல்லைன்னா ஆன்மீக ரீதியா நிரூபிக்கணும். ஆன்மீக ரீதியா நிரூபிக்க இயலாம அறிவியல நிரூபிக்க முடியாம ஒன்றை வியாபாரமாக்குறது கூடுமா? இது மாதிரி இப்படி டெவலப் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இதையே விளக்கணும் அவ்வளவு சரக்கு இருக்குது. இவங்க செய்யக்கூடிய அவ்வளவு பித்தலாட்டங்கள் என்ன இருக்குது, எதுவுமே ஹலால் கிடையாது. அவங்களுடைய வருமானம் அடுத்தவன்ட வாங்கி 10 ரூபா மட்டும் கொடுப்பாங்க, அது அந்த ஹலால், அந்த இது ஹலால், இது ஹராம், அவன்கிட்ட வாங்க கூடாது, டீ வாங்கி கொடுக்க கூடாது, இதுல எல்லாம் சொல்றீங்களே, நீங்க செய்யறது ஒழுங்கா முதல்ல மார்க் அறிஞர்னு சொல்லக்கூடியவங்க நீங்க செய்யற ஒரு தொழிலா இது கிடையாது. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் என்ன செய்யணும், நம்ம கம்ப்ளீட்டா தவிர்த்து கொள்ள வேண்டியது புரிஞ்சுக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டா லஞ்சம், அதுவும் முறை தானே. லஞ்சம்டா என்ன, எந்த பொருளையும் நம்ம கொடுக்கல வாங்கவே இல்லை. அவன் ஒரு இடத்துல லஞ்சம்டா யாரு கொடுப்போம்? லஞ்சம்னு சொன்னாலேயே ஒரு கம்பெனியில அதிகாரம், ஒரு